நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடர், அதாவது நம்மளுடைய முக ஜோதிடம், முகத்தை பார்த்து முக ஜோதிடம் சொல்லக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள். வணக்கம் சாமி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
சாமி, இப்போ நீங்கள் ஃபேஸ் ரீடிங் இலவசமாக பார்க்குறீங்க, முக ஜோதிடம் பார்க்குறீங்க இல்லையா? இப்போ ஒருத்தருக்கு வந்து நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது, இல்லைன்னா கெட்ட நேரம் ஆரம்பிக்க போகுது, இது ரெண்டுமே நடக்கும் மனுஷனுக்கு. அது எப் இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு என்ன மாதிரியான விஷயங்களை வச்சு தெரிஞ்சுக்கலாம்?
நல்ல விஷயமா, ரொம்ப எளிமையான விஷயம் தான். கூர்ந்து கவனிச்சா நமக்கு தெரியும். அது விளக்கமாக பார்ப்போம்.
கண்டிப்பா.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். அற்புதமான கேள்வி. எனக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் வந்திருக்கிறது எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனி ஒரு மனிதனுக்கும் நல்ல காலங்களும் உண்டு, கெட்ட காலங்களும் உண்டு. சந்தோஷமான வெற்றியான நிகழ்வு நடக்கிற போது நல்ல காலமாக எடுத்துக்கிறோம். கஷ்டமான மன இறுக்கமான தோல்விக்கான காலங்கள் வரும்போது கெட்ட நேரமாக எடுத்துக்கிறோம். ஆனால் இது வரத்துக்கு முன்னே எப்படி நான் தெரிஞ்சுக்கிறதுன்னு தான் கேள்வி. வந்துருப்பா நம்ம சொல்லிக்கலாம், இது நல்ல காலம் இது கெட்ட காலம்னு. வரத்துக்கு முன்னே எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றப்போ, முதல்ல உனக்கு மனசுக்குள்ள நம்பிக்கை, நாம் ஜெயிப்போம், இதில் உறுதியாக வென்றுடுவோம், நம்ம முன்னுக்கு வருவோம், எப்போ உன் மனசில் அந்த எண்ணம் விதையுதோ அது நல்ல காலத்து வந்துடுச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நமக்கு ஒரு புரியாத புதிராக இருக்கும். செய்யலாமா வேணாமா, தொடங்கலாமா வேணாமா, ஜெயிப்போமா இல்லையா, இப்படி கேள்விகள் வரும். எல்லாருக்கும் அந்த சகஜமான மனநிலை தான். ஆனால் முழுமையாக இதை நாம் எடுப்போம், இதை நாம் செய்வோம், இதை நம்ம வெற்றி அடைவோன்ற எண்ணம் உனக்கு மனதில் எப்போ வருதோ அது நல்ல காலம். அதே விஷயத்துக்கு எப்பெல்லாம் நமக்கு தடுமாற்றங்களும் குழப்பங்களும் உருவாக்குதோ அந்த நேரம் கெட்ட காலம். இது ஆரம்பத்துக்கு ஒரு உதாரணம். ரெண்டாவது, நம்ம ஒரு காரியங்கள் எடுக்கும்போதோ நம்மளுடைய செயல்களை செயல்படும் போதோ நம்மளை அறியாமல் நல்ல தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இது அசரீருன்னு சொல்லுவோம், இல்லை சகுனம்னு சொல்லுவோம். அப்படி நல்ல சகுனம்ன்றது தான் நல்ல காலம் வந்துடுச்சு கெட்ட காலம் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். அன்றைக்கெல்லாம் மன்னர்கள் படை எடுக்கிறாங்கன்னா அந்த மன்னர்கள் படை எடுக்கும்போது நான்காவது நான்கு திசைகளுக்கும் நான்கு வீரர்கள் அனுப்புவாங்க, என்ன செய்திகள் கொண்டு வாங்கன்னு. ஒவ்வொரு திசையிலையும் இருந்து ஒரு செய்திகள் வரும். மன் மகாராஜா, மன்னரே, நான் அந்த பக்கம் கிழக்கு பக்கம் போனேன், அந்த திசையில் திருமணம் செய்து அந்த மகளை வழி அனுப்பி வச்சுருந்தாங்க, போயிட்டு வாமா, தைரியமாக இரு, நல்லா இருன்னு சொல்லி வழி அனுப்பிச்சாங்க, மங்கள காரியத்தை பார்த்தேன் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லுவாங்க.
தெற்கு திசை போயிட்டு வந்தவர் சொல்லுவார், இந்த பக்கம் போனேன், ஒரே மரண ஓலமாக இருந்தது, ஒரு விபத்துக்குள்ளாகி ஒருத்தர் இறந்துட்டு இருந்தார், அங்கே எல்லாருமே வேதனைப்பட்டிருந்தாங்க, எதையோ சொல்லி புலம்பி அழுதுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய சகுனம். இப்படி நான்கு திசைகள் இருந்தும் ஒரு ஒரு தகவல்கள் வரும். இது சகுனமாக ஏற்றுக்கொள்வார்கள். இந்த நல்ல சகுனம் வந்த இடத்துல திசையை நோக்கி தன் படைகளை செலுத்துறதோ அல்லது நல்ல காரியத்துக்கு அவர் முயற்சி பண்ணுறதோ சரியான அர்த்தமாக இருக்குது. இது சகுனத்தை சொல்கிறது. அதே போல் நாம் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்போம், இல்லை ஒரு ஒரு காரியத்துக்காக போயிட்டுருப்போம். நம்மளை அறியாத போய் வாப்பா, ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியாக போயிடுன்னு வேறு யாருக்கும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது அசரீரியாக நமக்கு பொருத்தமாக இருக்கும். சில காரியங்களுக்கு போகும்போது உனக்கு வேறு வேலையே இல்லையா, ஏண்டா அப்படின்னு ஏதோ வேறு யாரோ திட்டிகிட்டு இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி ச இதெல்லாம் நமக்கு எதிர்மறையான கருத்துக்கள், நல்ல சகுனமான க விஷயங்கள் நமக்கு வரும். எப்பெல்லாம் இந்த மாதிரி எதிர்மறையான கருத்துக்கள் வருதோ அது கெட்ட காலத்தை கொடுக்கிறது. எப்பெல்லாம் நல்ல சகுனமான நல்ல வார்த்தைகள், மங்களமான வார்த்தைகள் கிடைக்கிறதோ அது நல்ல வெற்றியை தரக்கூடிய சகுனமாக கிடைக்கும், நல்ல காலமாக தீர்மானிக்கப்படுது. ரெண்டாவது இன்னொரு மூணாவது விஷயம் பார்த்தோம்னா, நாம் ஒரு காரியத்துக்கு போனோம்னா நாமளே ஒரு பத்தாயிரம் ரூபா ஒருத்தர்ட்ட கொடுத்துருப்போம்னு வச்சுங்க, அது இருந்தால் அடுத்த வேலையை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்ற போது ஒன்று அவன் ஊரில் இருக்க மாட்டான், இல்லை இந்த மாதம் ஆகாதுன்னு சொல்லுவான், இல்லை அடுத்த வருஷம் கொடுக்குறேன்னு சொல்லுவான். இதெல்லாம் நம்ம எடுக்கிற காரியங்கள் தடைகளுக்கான கெட்ட நேரத்தை குறிக்கும். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நாம் ஒரு காரியம் செய்யணும்னு முயற்சி பண்ணியிருப்போம். ஆனால் நமக்கு தெ தெரிஞ்ச முக்கியமான கூப்பிட்டு இந்த உதவியை நான் பண்ணுறேன், நீ முயற்சி பண்ணு, இல்லையா என்கிட்ட பணம் இல்லை, இல்லை நான் தரேன் நீ தைரியமாக பண்ணு அப்படின்ற அளவுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு உறுதுணையாக. இதுதான் இறைவனுடைய சக்தின்னுவாங்க. அந்த மனித ரூபத்தில் மனித அந்த வார்த்தைகளும் தெய்வ வார்த்தைகளாக மனித ரூபத்தில் உதவியாக எப்போல்லாம் நமக்கு நல்ல விஷயங்கள் நமக்கு மனசுலையும் நம்ம கண் முன்னாலையும் நம் செவிகளிலையும் நமக்கு கிடைக்குதோ அதெல்லாம் நல்ல காரியங்கள். அபசகனமான தடங்களான எதெல்லாம் நமக்கு குறைவான விஷயங்களாக கிடைக்குதோ அதெல்லாம் கெட்ட காலம். இந்த வார்த்தைகளை பார்த்து இப்போ நமக்கு நல்ல காலங்கள் நடக்குது இல்லையான்னு தெளிவு பண்ணிக்கலாம். ஆரூடம் பார்க்க தேவையில்லை, ஜோசியர்கிட்ட நம்ம போக தேவையில்லை. நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள் நமக்கு சார்ந்ததாக, நமக்கு நம்பிக்கை ஊட்டுறதாக, நம்ம வெற்றிக்கு உதவுவதாக, நம்ம வாழ்க்கைக்கு உதவுற விஷயங்கள் எப்போல்லாம் நமக்கு க காதில் கேட்குதோ, மனசில் ஏற்படுதோ, நம்ம வார்த்தைகளால் வெளிப்படுதோ, நம் கண்களால் பார்க்குறோமோ, இது அத்தனையும் நல்ல காலங்கள். நம்ம எடுக்கிற காரியத்துக்கு முன்னாலே அபசகுனங்கால விஷயங்களும் பற்றாக்குறைகளும் தடுமாற்றங்களும் ஏமாற்றங்களும் எப்பெல்லாம் வருதோ அதெல்லாம் கெட்ட காலங்கள்.
இதெல்லாம் பிளான் பண்ணல, இது இயற்கையாகவே நடக்கும், எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கும். படித்தவன் முதல் பண்டிதன் முதல் பாமரன் வரை, ஏழை முதல் பணக்காரன் எல்லாருக்கும் நடக்கும். இது இது அரசாங்கம் பண்ணுற அரசியல்வாதிக்கும் நடக்கும், ஆட்சி செய்கிற அதிகாரிகளுக்கும் நடக்கும், சாதாரண வியாபாரம் செய்கிற வியாபாரிக்கும் நடக்கும். ஆகையால் எல்லாருக்கும் ஒரு பொதுமையான விஷயம், நம்மை சார்ந்த நல்ல, அதாவது எப்படி ம மேகங்கள் சூழ்ந்து வர மழை வரப்போதுன்னு கண்டுபிடிச்சிடறோம் இல்லையா? மேகங்களே வரலன்னு ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை வரும்போது நாளைக்கு மழை வரும்போது ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, புழுக்கமாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இயற்கை நமக்கு எப்படி அறிவுறுத்துதோ அது போல தான் வாழ்க்கையும் இயற்கையாகவே நமக்கு அறிவுறுத்தும். நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள் நமக்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் நம்பிக்கையும் தரக்கூடிய விஷயங்கள் நடந்ததுன்னா நமக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சுன்னு அர்த்தம். அல்லது நமக்கு செய்யக்கூடிய விஷயங்களுக்கு முன்னாலே நமக்கு தடையான விஷயங்களும் அவசரமான வார்த்தைகளும் நம்பிக்கை இல்லாத தன்மை ஏற்படுதோ, உதவிகள் எங்கே தடுமாறி போயுதோ அதெல்லாம் கெட்ட காலங்களாக இருக்குதுன்னு அர்த்தம். எப்பெல்லாம் கெட்ட காலங்களாக இருக்குதோ அந்த காலங்களை நாம் தள்ளி வைத்து நல்ல காலங்கள் வரும்போது சரியான முயற்சியில் சரியான நேரத்தில் துவங்கும்போது எல்லா விஷயம், திருமணமாகட்டும், வெளிநாட்டு பயணமாகட்டும், வியாபாரமாகட்டும், முதலீடாகட்டும், வேலையில் சேர்றதும், இந்த நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்கள் நமக்கு எப்பெல்லாம் கண் வழியாகவும் காது வழியாகவும் மன வழியாகவும் நமக்கு கிடைக்குதோ, மனித வழிகளும் நமக்கு எப்பெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நல்ல காலங்கள். அந்த நேரத்தில் நம்பிக்கையோடு வேகமாக முயற்சி செய்தால் நல்லதே நடக்கும். அதே போல் கெட்ட சகுனங்களும் கெட்ட வார்த்தைகளும் கெட்ட உதவி உதவி இல்லாத தன்மையும் எதிர்மறையான விஷயங்கள் நம்ம நடக்குதுன்னா அந்த நேரத்தை நம்ம தள்ளி வச்சு கொஞ்சம் பதப்படுத்திக்கிறது நல்லது மனதை. நல்ல விஷயங்கள் நல்ல ஆதாரங்கள் கிடைக்கும்போது முயற்சி செய்வது வெற்றியை கொடுக்கும். அதனால் இயற்கையாகவே நமக்கு நல்ல காலத்தையும் கெட்ட காலத்தையும் தீர்மானிக்கிறதுக்கு சில அறிகுறிகள் நமக்கு தென்படும். அதை புரிந்து வாழ்க்கை அமைத்து கொண்டால் நமக்கு வெற்றியே கிடைக்கும். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சாமி. ஒரு கெட்ட நேரம் ஆரம்பிக்குது அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், அதே மாதிரி நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு மனுஷனோட லைஃப்ல நடக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ரொம்ப அருமையான பதிவு. நன்றிகள்.
நன்றிம்மா.